சண்டை தான் தெரியுது.
அது வேறங்க.
சார், ரொம்ப இங்க பாருங்க.
நீங்க
எங்க பாருங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம், வாழ்த்துக்கள். இன்று எங்களுடைய பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியினுடைய வெள்ளி விழா ஆண்டினுடைய ஒரு முதல் நாளாக வைத்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்பது பார்த்தோம். அதன்படி மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதுதான் எங்களுடைய கல்லூரியை பொறுத்த அளவிலே முதன்மையான கடமையாக கருதி இந்த ஏறத்தாழ 800 பீப்புளுக்கு, 800 பேருக்கு வேலைவாய்ப்பு சான்றிதழ் வழங்கப்படுகின்ற நாளாக இது உள்ளது. இந்த நாளை நடத்துகிறோம். அதற்கு ஜூபிலன் டே, அதாவது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வெற்றி நாள் என்று சொல்லி குறிப்பிடக்கூடிய அளவில் ஜூபிலன் டேன்னு சொல்லி இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. இப்போ பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் பயிலக்கூடிய இறுதி ஆண்டு மாணவர்களுக்கு இன்றைக்கு வேலைவாய்ப்பு பயிற்சி, வேலைவாய்ப்பு சான்றிதழ்கள் கொடுக்கப்படுகிறது. அது நம்முடைய கல்லூரியை பொறுத்தளவில் 100% பிளேஸ்ட், 100% வேலைவாய்ப்பு கிடைக்கிறது அவர்களுக்கு. அதற்கான சான்றிதழ்கள் இன்றைக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த வேலைவாய்ப்பானது பிரபல பன்னாட்டு நிறுவனங்களில் சார்ந்த வேலைவாய்ப்பாக அமைந்துள்ளது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நல்ல பேக்கேஜில் அவர்களுக்கு நல்ல தரமான சேலரி பேக்கேஜோடு அவர்கள் பிளேஸ் பண்ணப்பட்டுள்ளார்கள்.
நெல்லை வண்ணாரப்பேட்டை பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் 24-25ஆம் ஆண்டின் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவியருக்கு 804 பணி நியமன ஆணைகள் வழங்கும் ஜூபிலண்ட் விழா பெற்றோர்கள் முன்னிலையில் இன்று நடைபெறுகிறது. சர்வதேச தரம் வாய்ந்த புகழ்பெற்ற முன்னணி நிறுவனங்களில் 100% வேலைவாய்ப்பு வசதிகளை நமது கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு பெற்றுத்தந்து அவர்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கி தருவது பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியின் தலையான லட்சியமாக கருதி செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு OJ commerce, Renox soft, turning enterprises, save mom, focus gulf IT solutions, Zoho, TCS, Perth robotics, Genpact, Jendison, ஐகேனியோ solutions, Deltex, Infotech and car technology மற்றும் பல முன்னணி நிறுவனங்களிலிருந்து இந்த 804 பணி நியமன ஆணைகளை இறுதியாண்டு மாணவர்கள் பெற்றுள்ளனர். வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்கள் ஆண்டு வருமானம் அதிகபட்சமாக 17,50,000 ரூபாய் வரை இந்த பிளேஸ்மெண்ட் பேக்கேஜ் அமைந்திருக்கிறது இந்த ஆண்டு.